நான் சந்தோஷப்படுவேன். சேரமான் பெருமான் நாயனாருடைய அவருக்கு நான் எழுதிய குரு பூஜை கவிதைகளை நான் குரு பூஜையாக என்னால் முடிந்த பூஜை அதுதான். குரு பூஜை சமர்ப்பணமாக அதை நான் சமர்ப்பிக்கிறேன். சேரமான் பெருமான் திருவடிகளே சரணம்.
திருச்சிற்றம்பலம். சேரமான் பெருமான் நாயனார். எழுதப் புகுவனோ எந்தை சேரமான் பெருமானார் சிவபக்தியை, அழுது தொழுவனோ அரணார் கைத்தொண்டர் திருவடித் தாமரையன் சென்னிமிசை வைத்து. காதலும் மோதலும் கசங்கிய காகித பணமுமே வாழ்வென வாழும் மனிதரிடை வாழ்தலும் வந்துள்ள அரசுரிமையும் அரணார் தொண்டிற்கே என ஈந்து காட்டிய வாழ்வு பாரீர். சேரணன் நாட்டின் தலைநகராம் கொடுங்கோளூர் எனும் மாநகரம் வீரமுடன் அரசுரிமை மறுத்து சிவத்தொண்டிற் பெருமாக் கோதையார். சேரமான் பெருமான் திருவாஞ்சை களத்தில் அரணார் தொண்டில் மகிழ்வெய்தினார். அரசனும் மறைய அமைச்சர்களும் அரசுரிமை ஏற்க வேண்டுகின்றார். சிவனார் தொண்டு தடைப்படுமென்றே பிராமணர் அல்லார் தொழுது நிற்க சிவபெருமானும் எவ்வுயிரும் பேசும் பேச்சினை அறியும் சித்தி தந்தார். சிவனே நால்வகைப் படையும் வெற்றியும் அருளிட அரசினை ஏற்கின்றார். சிவபெருமானை வணங்கி யானையின் மீதேறி வலம் வருகின்றார். உவர்மண் மழையில் கரைந்து உடலின் மீது வெளுப்பாய்த்தான் தெரிய உலகத் துணிகளை வெளுக்கும் வண்ணார் கண்ணில் பட்டார் தம்மெதிரே. உவகை கொண்டு யானையினின்று இறங்கி மன்னன் வணங்குகின்றான். உவர்மண் மேலே பூசிய வண்ணான் அடியார் என்று நினைத்து விட்டான். அடியேன் அடி வண்ணான் என்று பயந்து வண்ணான் மறுதலிக்க அடியேன் அடிச்சேரன் என்று மன்னனும் சொல்லி உளம் மகிழ்ந்தான். அரணார் பூசை அரண்மனையில்தான் சேரமான் பெருமான் செய்தபோது அருளுகிறார் சிவன் பொற்சிலம்பின் ஒலி கழறிற்றறிவார் கேட்குமாறு. ஆலவாய் அண்ணல் பாணபத்திரர்க்கு அருளவே எண்ணி ஓலை தந்தார். கோல எழில் காட்டி கனவினில் தோன்றி சேரமானிடம் செல்லுமென்றார். காலத்தோடு கொடுங்கோளூர் வந்து செய்தி சொல்லி அனுப்புகிறார். காலகாலனின் அடியாரைக் காண மன்னன் தலைமேல் குவித்து சென்றான். கண்ணீர் வழிய மதிமலி புரிசை என்னும் வாசகம் படித்துகந்தான். மண்ணின் மேலே விழுந்து புரண்டு கூத்தாடி மன்னன் மகிழுகின்றான். கண்ணியமான அமைச்சரை அழைத்து களஞ்சியம் முழுவதும் கொண்டு வந்தான். கண்ணீர் மல்க அத்தனை செல்வமும் அரசாட்சியும் ஏற்க வேண்டுகின்றான்.
பாணபத்திரரோ அதிர்ந்து போனார். பெரும் பொருளேற்று ஆட்சி மறுத்தார். பாணர் மன்னனுக்கு ஆணையிட்டார். மறுக்க முடியாமல் மன்னன் நின்றான். பாணரை மன்னன் கண்ணீர் மல்க எல்லை வரை வந்து அனுப்புகின்றான். பாணலிங்கரின் பக்தர்கள் இருவரும் பிராமணரில்லை, அறிந்து கொள்வோம். ஒரு நாள் பூசையில் ஆடற் சிலம்பொலி கேட்காமற் போக உளம் சோர்ந்தான். ஒரு கணம் கூட வாழ்வதில்லை என உடைவாளை எடுத்து மாயப்போனான். திருவின் சிலம்பொலி கனகனவென்றே கேட்கவும் மன்னன் மகிழ்ந்து போனான். திருவிளையாட்டின் தாமதமேன் என சுந்தரர் பாட்டென அரணும் சொன்னார். சுந்தரமூர்த்தியை காண விழைந்து திருவாரூருக்கு பயணம் செய்தான். சுந்தரர் பாடிய தில்லையில் மன்னன் பொன்வண்ண திருவந்தாதி சுந்தரனாம் சிவன் மகிழவே பாட சிலம்பொலி ஒலித்து அரண் அருளுகின்றான். சுந்தரருடன் திருவாரூர் தலத்திலே எதிரெதிர் வணங்கி மகிழ்கின்றார். பிராமணர் அல்லார் அந்தணர் சுந்தரர் ஆடற்பறவையை மணந்து கொண்டார். சாதி பிரிவுகள் வேற்றுமை அறவே அரணாரும் அதற்கு உதவுகின்றார். அந்தணர் என்றே சுந்தரமூர்த்திக்கு தனியாக இலை இட்டபோது அந்தணர் அல்லார் சேரமானை தம்மோடு உணவு உண்ண வைத்தார். எத்தனை அடியார், எத்தனை பக்தர், எத்தனை விதங்களில் சாதி ஒழித்தார். அத்தனையும் வீண் ஆக்கியே நாமும் அர்ச்சகர் வேலையில் சாதி வைத்தோம். அத்தனின் பக்தர்கள் இருவரும் கூடி மதுரை நகருக்கு செல்லுகின்றார். சித்தர்களை அங்கு பாண்டியர் சோழர் வரவேற்று நன்கு உபசரித்தார். சேரமானுடன் திருச்சுழியிலே சுந்தரமூர்த்தியும் தங்குகின்றார். மழுமானுடன் சிவன் கனவினில் தோன்றி காணப்பேர் யாம் இருப்பதென்றார். சேரமானுடன் காணப்பேரில் சிவனை சென்று வணங்குகின்றார். பெருமானுடனே திருவாரூருக்கு மீண்டும் வந்து தங்குகின்றார். திருவைந்தெழுத்தர் சுந்தரமூர்த்தியை சேர நாட்டிற்கு அழைக்கின்றார். திருவையாறு வருகின்றனர். அங்கு ஆறு பெருக்கெடுத்து ஓடியது. திருவைந்துழுவே குறுக்கே ஆறு சுந்தரமூர்த்தியார் பாடுகின்றார். திருவிளையாடல் தொடங்கியது. ஆம், ஆறு விலகி வழிவிட்டது. மேல்வரும் ஆறு ஓட முடியாமல் மலை போல் மேல்மேல் குவிந்து நிற்க, கீழ்ச்செல்லும் நீரும் ஓடக் காய்ந்த தடத்தை ஆறும் தந்ததம்மா. கீழ்மேலாகும் கேதாரனை பக்தர்கள் வணங்கி திரும்புகின்றார். மேல் நின்ற ஆறு மீண்டும் வழிந்து முன்போல் வெள்ளம் ஓடியதே. கடல் நீர் பிரிந்த மோசஸின் கதை உலகம் முழுவதும் பரவி நிற்க, கடவுள் அருளால் ஆறு வழிவிட்ட நம் கதையை நாமே அறியவில்லை. கடவுளைச் சொல்ல சாதிய தகுதி வைத்ததால் நாம் தோற்றுவிட்டோம். கடவுளை சொல்வபோல் சாதியை சொன்னதால் உள்ள உயர்வினில் மோசமுற்றோம்.
சேரமானுடன் சேரன் அரண்மனையில் சுந்தரர் தங்கியே மகிழுகின்றார். சேரமானையே பிரிய முடியாமல் பலகாலம் அங்கு தங்குகின்றார். சேரமானிடம் ஒரு நாள் தாமும் விடைபெற்று ஆரூர் செல்லுகின்றார். சேரமானும் பிரிய முடியாமல் பொன்பொருள் தந்து அனுப்புகின்றார். திருமுருகன் பூண்டி தலத்தை அடைந்ததும் வழிப்பறி செய்தன சிவபூதமே. திருமுருகன் பூண்டி சிவனை சுந்தரர் பாடவும் வாயிலில் கொட்டியதே. திருவினார் நம் சேரமான் பெருமான் நெடிது ஆண்டு தொண்டு செய்தார். திடுமென ஒரு நாள் சுந்தரர் கையிலை ஏகுவதைத்தாம் கண்டுகொண்டார். ஆணை மீதேறி சுந்தரமூர்த்தியார் கைலாயம் ஏகிச் செல்லும் வழியில் தாமும் தமது குதிரை மீதேறி சேரமான் பெருமான் உடன் சென்றார். யாருமே கழறும் கழறிற்றறிவார் குருபூசை என்று வணங்கி நிற்போம். பாருமே புகழ அவர்கதை பரப்பி அரணார் திருவருள் பெற்று நிற்போம். ஓம் சேரமான் பெருமான் நாயனார் திருவடிகளே சரணம். திருச்சிற்றம்பலம்.